ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என் அழகான தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி அதிகமான தீய விஷயங்கள் சுற்றி கொண்டே இருக்கிறது. எப்பொழுதுமே உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு அனைவரும் எதிரியாகவே இருக்கிறார்கள். நீ உறவுகளாக அவர்களை கொண்டாடலாம் என்று நினைத்தாலும் உன்னை யாரும் உறவுகளாக ஏற்றுக்கொள்ளவில்லை. உன்னை விரோதியாக பார்க்கிறார்கள். முக்கியமாக சொல்ல போனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒரு சின்னதாக ஒரு வளர்ச்சியை பார்த்தால் கூட அதில் பொறாமையோடு மட்டும்தான் அனைவருமே பார்க்கிறார்கள். எப்பொழுதுமே உங்களுடைய வாழ்வில் நீங்கள் நலமாக இருக்க வேண்டும் என்று உங்களுடைய வாழ்க்கையை நினைக்கிறீர்களோ இல்லையோ, உன்னை சுற்றி இருப்பவர்களுடைய வாழ்க்கையையும் நினைக்கிறீர்கள். இவன் நன்றாக இருக்க வேண்டும், இவன் ஆரம்ப காலத்தில் மிகவும் கஷ்டப்பட்டான், இனிமேல் இவன் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறீர்கள். ஆனால் யாருக்கும் இங்கு எந்த ஒரு விஷயமும் புரிவது இல்லை. எதிர்பார்த்த ஒவ்வொன்றையும் உங்களுக்கு நான் நடத்தி தரவில்லை என்ற ஒரு கவலையோடு இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் ஒரு நாளும் ஒரு பொழுதும் எந்த நிலையிலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு எதுவுமே நடக்காது, எல்லாம் மிகப்பெரிய வேதனையாகத்தான் இருக்கும் என்பதை நினைத்து வருத்தப்படாதீர்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் ஒரு அசுர வளர்ச்சி இருக்கும். இன்று உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து யாரெல்லாம் நீங்கள் வாழவே கூடாது, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்பொழுதும் தோற்றுத்தான் போக வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்களுக்கு மத்தியில் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நான் உங்களை மிகப்பெரிய அளவுக்கு உயரமாக வாழ வைப்பேன். இன்பங்கள் மற்றும் வாழ்க்கையில் துன்பங்கள் இவை இரண்டும் மாறி மாறி வரும். அது மாறி மாறி வருகிறது என்பதற்காக நம் வாழ்க்கையில் இப்படித்தான் நிலையாக இருக்கும், அனைத்துமே மாறி மாறிதான் வரும் என்பதை நினைக்காதீர்கள். இன்றைய சூழ்நிலையில் உங்கள் மனதளவில் மிகப்பெரிய மன உளைச்சல்களும் மிகப்பெரிய அளவில் ஒரு பாரங்களையும் வைத்துதான் இருக்கிறீர்கள். உங்களுக்கு நம்பிக்கை என் மீது இருக்கிறது என்றால் என்னை தொடர்ந்து வணங்குங்கள். நான் உங்களுக்கு முன் நேரடியாக வந்தே சொல்கிறேன். உன்னை அனைவரும் விரோதியாகத்தான் பார்க்கிறார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பேரும் உங்களை மிகப்பெரிய அளவில் கஷ்டம்தான் செய்ய நினைக்கிறார்கள். உங்களுக்கு பின் அதிகமான துரோகம்தான் நடக்கிறது என்பதை கூறுகிறேன். இப்படி அனைத்து விஷயத்தையும் உங்கள் முன் வந்து நான் கூறும் பொழுது உங்களுக்கு எதற்காக பயங்கள் என்பதுதான் என்னால் சற்றும் புரிந்து கொள்ள முடியவில்லை.
காப்பாற்றுவதற்கு நான் இருக்கிறேன். உங்களை காவல் காக்க நான் இருக்கிறேன். அனைத்து விதத்திலேயும் உங்களுக்கு யோகம் என்ற ஒன்றை கொடுக்க நான் இருக்கும் பொழுது நீங்கள் எந்த விஷயத்திற்காக கவலைப்பட வேண்டும்? கவலைப்படுவதற்கான வேலைகள் தான் இங்கு என்ன உள்ளது? இங்கு கவலைப்படுவதற்கு எந்த வேலைகளும் அல்ல. அதற்கான நேரமும் இது அல்ல. இப்பொழுது உன்னை அனைவரும் மிகப்பெரிய அளவில் காயப்படுத்துகிறார்கள். நிச்சயமாக நீ புரிந்து கொள். இந்த காயங்கள், வலிகள் எல்லாம் உன்னை செதுக்குவதற்குத்தான். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் அடுத்தவர்களை நம்பி அதிகமாக ஏமாந்தாய். அது எல்லாம் இப்பொழுது உனக்கு புரிந்திருக்கும். நீ தேவையில்லாமல் சில விஷயத்தில் எல்லோருக்கும் உதவி செய்தாய், எல்லோருக்கும் எல்லா விஷயத்தையும் செய்தாய். அதனால் வந்த விளைவுகள் தான் இது என்பதை புரிந்து கொண்டாயா? கண்மணி, நீ அழுவதற்கு இங்கு வேலை அல்ல. சிந்தித்து செயல்படுவதற்கு மட்டுமே இங்கு வேலை. எதுவாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படுங்கள். எதுவாக இருந்தாலும் மனதளவில் தெளிவோடு இருங்கள். நீங்கள் குழப்பிக் கொள்வதினாலேயோ இல்லை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏதேதோ போட்டு யோசிப்பதினாலேயோ இங்கு எதுவும் மாறாது. காலம் எந்த போக்கில் போய்கொண்டு இருக்கிறதோ அதே போக்கில் போய்தான் உன்னுடைய லட்சியத்தை நீ அடைய வேண்டும். இதற்கு நடுவே நிறைய பேர் உன்னை குழப்புவதற்கும், நிறைய பேர் உன்னை கவலைப்படுத்தி உன்னை நிம்மதி இல்லாமல் ஆக்குவதற்கும் வரலாம். ஆனால் அதையெல்லாம் ஒரு தூசி போல தட்டிவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடுத்த கட்டத்திற்குள் போய்தான் ஆக வேண்டும். எதிர்பார்த்ததை விட பிரம்மாண்டங்கள் கூடிய விரைவிலேயே வரும். ஆசை ஆசையாக சில விஷயத்தை நீ செய்கிறாய். அது எதுவும் நடக்காத பொழுது நீ என்ன நினைக்கிறாய்? நம் வாழ்வில் எல்லாம் அவ்வளவுதானோ என்று நினைக்கிறாய். அப்படியெல்லாம் நினைக்க கூடாது. உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும், உங்களுக்கு எவ்வளவுதான் உங்களுடைய வாழ்க்கையில் தேவைப்பட்டாலும் அது அனைத்தையும் என்னிடம் இருந்தே நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். புரிந்ததா என் கண்மணி? கவலைகள் இங்கு நிரந்தரம் அல்ல.
உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நாளும் ஒரு பொழுதும் இனி கவலைப்பட வேண்டாம். சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ எதுவாக இருந்தாலும் மாறும். உங்களுக்கு காலப்போக்கில் அனைத்தும் புரிய வரும். யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தினார்களோ அவர்கள் அனைவருக்கும் நீ மிகப்பெரிய அளவில் உயர்ந்து ஒரு நிலையில் இருப்பாய் பார். அப்பொழுது அவர்கள் அனைவரும் உன்னை புரிந்து கொள்வார்கள். நீ வாழ பிறந்தவள்.
உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் உனக்கு யோகம்தான் நடக்கும், உன்னுடைய வாழ்வில் மாற்றம்தான் நடக்கும் என்பதை புரிந்து கொள்வார்கள். என்னென்னவோ கவலைகளோடு இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில், என்னென்னவோ உன்னுடைய வாழ்க்கையில் நீ கவலைகளோடு இருக்கிறாய். இனிமேல் அந்த கவலைகள் எல்லாம் இல்லாமல் நல்லதொரு அற்புதங்கள் நடக்கும் வண்ணம் அத்தனை விதமான ஏற்பாடுகளையும் வரும் காலத்தில் நானே செய்வேன். என்னுடைய பிள்ளைகளுக்கு இனி வரும் காலங்கள் வெற்றிக்கான காலங்கள்தான். உன்னை காக்கவும் உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் இன்பமாக கொடுக்கவும் நான் இருப்பேன். எல்லா விதத்திலேயும் உனக்கான சூட்சுமங்களை அள்ளி கொடுக்க நான் தயாராகத்தான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்தெந்த விதத்தில் எல்லாம் நமக்கு இது நடந்துவிடும், அது நடந்துவிடும், இப்படிப்பட்ட விஷயம் நடக்கும், அப்படிப்பட்ட விஷயம் நடக்கும் என்று ஏதேதோ போட்டு குழப்பிக்கொண்டு இருக்கிறாயோ, எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் குழப்பங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த சாயாகிய நான் உங்களை காப்பேன். உங்களுக்கான யோகத்தை, உங்களுக்கான வெற்றியினையும் கொண்டு வந்தே சேர்ப்பேன். நான் உன் குடும்பத்தில் ஒரு ஆள். உன் குடும்பத்தில் நான் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தையும் லீலைகளையும் இனி வரும் நாளில் செய்து வாழ வைக்கிறேன். உன்னை அழ வைத்தேன் என்று நினைக்கிறாய். உன்னை உன் வாழ்க்கையில் அழகாக சிரிக்க வைத்து வேடிக்கை பார்க்க போகிறேன். நீயும் உன் வாழ்க்கையில் நீயாக இல்லை இப்பொழுது. இனி வரும் நாளில் உனக்கு என்னென்ன தேவைப்படுகிறதோ அது அனைத்தும் வரிசையாக கிடைக்கும். நம்பிக்கை, விடாமுயற்சி மற்றும் வாழ்க்கையில் தேவைகள் அனைத்துமே உங்களுடைய வாழ்வில் வந்து சேரும். ஏகப்பட்ட குழப்பங்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நான் யார் என்பதை காட்டுவேன். அதாவது என்னுடைய பிள்ளைகள் மீது கை வைத்தால் என்ன விதமான அடிகள், பயங்கள் எல்லாம் வரும் என்பதை புரிந்து கொள்ள நான் வைப்பேன். தைரியமாக இருங்கள். இந்த Sai இருக்கிறேன். ஓம் சாய்ராம்.